Hi friends, good morning. அதாவது எங்களுக்கு NQAS Nationalல கேட்ட கொஷின்ஸு என்னென்ன, ஒவ்வொரு ஏரியா ஆஃப் கன்சர்ன்ஸ்லையும் என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்மில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் வந்துட்டு இப்போ NQAS central போகிற இருக்கிறதுனால டைம் கிடைக்கிறதில்ல. நிறைய விஷயங்களை நானும் சொல்லணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் டைம் கிடைக்கிறதில்ல. கம்பல்சரி நான் போடுற விஷயம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு என்குவாஸில் கேட்கக்கூடிய என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத எங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்ததும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சார் எங்ககிட்ட கேட்டதும், அந்த விஷயங்களை தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இது போக நேஷ்னல் அசஸ்மெண்ட்டில் அவங்க என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்டாங்க. ஸோ இது வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது கம்பல்சரி, ஏன்னா எனக்கே நிறைய விஷயங்கள் அந்த அன்றைக்கி தெரிஞ்சு. ஸோ அதே போல் நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பிரயோஜனம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோஸை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கம்பல்சரி நம்ம எல்லாருமே எல்லா ஹெச்எஸ்சியும் ஹெச்டபிள்யூசியும் நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு NQAS போயிட்டுருக்குது. நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம நாலேஜை கெயின் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. ப்ளஸ் நம்ம வந்துட்டு ரொம்பவே நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேஷண்ட்டுக்கு ஹெல்த் எஜுகேஷன் கொடுக்குறதாகட்டும், மற்ற ஒர்க்ஸ்லையும் நம்ம வந்துட்டு வெல் நாலேஜோட இன்னும் அதிக அதிகமாக வந்துட்டு நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் வந்து என்குவாஸில் அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ் என்னென்னா, ஈட் ரைட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா family planning method, adolescent, oral health. So எல்லாருமே 12 பேக்கேஜுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இதை பற்றி தான் கேட்குறாங்க. ஃபேமிலி பிளானிங் மெத்தடில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத விஷயங்களும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோட கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபேமிலி பிளானிங் மெத்தடில் பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறோம். அகெயின் மறுபடி சப்போஸ் ஒரு பேஷண்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட வந்துட்டு ரிப்போர்ட்ஸ் கேட்குறாங்க, இன்னொரு பேஷண்ட்டோட ரிப்போர்ட் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா கம்பல்சரி நமக்கு கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அந்த பேஷண்ட்டோட சப்போஸ் பிளட் ரிலேஷன் வராங்க, ஒரு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ்னு வருது, அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறத பார்த்தாலும் அதுவுமே வந்துட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க வந்துட்டு ஒரு அபார்ட் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி கூட அவங்களுக்கு இது ரைட் இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்துட்டு நம்மளோட லீகல்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடிய எந்த ரிப்போர்ட்ஸுமே ப்ரைவேசியாக வச்சுக்கணும், யாருக்கும் வந்துட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, ஃபேமிலி பிளானிங்கில் ஒரு ஏஜ் குரூப் இருக்குது. அதாவது family planning case selection criteria அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி பிளானிங் மெத்தடுக்கு கேஸ் செலெக்ஷன் க்ரைட்டீரியா வந்து எந்த ஏஜில் வந்துட்டு கேஸ் செலெக்ஷன், ஒரு ஃபேமிலி பிளானிங் பண்ண போகிறோம், மெத்தட்ஸ் வந்துட்டு பண்ண போகிறோம் அப்படின்னா எந்த ஏஜ் வந்துட்டு ஏஜ் குரூப்புன்னு பார்த்தீங்கன்னா க்ரைட்டீரியா, அதோட க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா 15லேருந்து 49 வயசு, 15 to 49 years வந்துட்டு அதோட கேஸ் செலெக்ஷன் க்ரைட்டீரியா. இதுதான் கேஸ் செலெக்ஷன் க்ரைட்டீரியா. இந்த ஏஜுக்குள்ளே தான் கம்பல்சரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படின்னா கேஸ் செலெக்ஷன் க்ரைட்டீரியா லிமிட்டிங் மென்டாஸ் இருக்குது. அதாவது இந்த வயசுலேருந்து இந்த வயசுக்கு ஒரு இது வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ 22 to 49 years வந்துட்டு ஃபீமேலுக்கு வந்துட்டு ஸ்டெர்லைசேஷன் பண்ணிக்கலாம். 22 to 60 years வந்துட்டு மேலுக்கு ஸ்டெர்லைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு criteria. Case selection criteria for family planning method அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க. நம்ம அதுக்கு சொல்கிற ஆன்சர் வந்துட்டு அப்படின்னா ஃபார் ஸ்டெர்லைசேஷன் அப்படின்னா 22 to 49 years ஃபீமேலாக இருந்துச்சுன்னா, மேலாக இருந்துச்சு அப்படின்னா 22 to 60 years வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. What is mean by brided approach அப்படின்னு கேட்பாங்க. பிரைடட் அப்ரோச்னால் என்ன அப்படின்னா எனக்குமே ஃபஸ்ட்டு தெரியலை. நான் அதுக்கப்புறம் செக்லிஸ்ட் படித்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. அதாவது ஃபேமிலி பிளானிங் மெத்தட்ஸில் வந்துட்டு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக நம்ம கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அந்த அப்ரோச்சஸ் பேர் தான் வந்துட்டு பிரைடட் அப்ரோச்னு சொல்லுவாங்க. B for benefits of methods. Family பிளானிங்கில் permanent method இருக்குது, டெம்ப்ரவரி மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து அதோட பெனிஃபிட்ஸ் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிஸ்க்கு, கான்சிக்வன்ஸ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ், ரிஸ்க்கும் இருக்கும் ஃபெயிலியர்ஸும் இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். Then alternatives, A for alternatives. இதுக்கு இது இல்லைன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேதர் அப்ரோச் நம்ம படிச்சிருப்போம் படிக்கும்போது சேம் லைக் that, அதே மாதிரி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா I for இன்க்யூரிஸ், ஏதாவது அவங்க கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இருக்கும். Decision to withdraw, okay decision எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வரணும். தென் அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் மெத்தடு சூஷன், அதாவது நம்ம என்னென்ன ஒரு மெத்தட் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம வந்து கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் D for document of sessions, நம்ம பண்ணுறதை வந்துட்டு எப்போவுமே டாக்குமெண்ட் பண்ணணும். ஸோ பிரைடட் அப்ரோச்சஸ் இப்படி தான் வந்துட்டு ஒரு ஃபேமிலி பிளானிங் மெத்தட்ஸ்க்காக கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ரோச்சஸ். அப்புறம் கேட்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணுறோம், பண்ணும்போது எப்படி பண்ணுவோம், சாரி ஐயூசிடி இன்சர்ஷன் பண்ணுறோம்ல, அது எந்த மாதிரி மெத்தடில் வந்துட்டு நம்ம ஐயூசிடி இன்சர்ஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
IUCD insertion வந்துட்டு நம்ம என்ன மாதிரி டெக்னிக்ஸில் பண்ணுறோம் அப்படின்னா no touch techniques. What is mean by no touch techniques? Speculum and bimanual examinations, sounding of uterus and placement, follow up when to IUCD removal, IUCD, check the cases, second trimester of abortions, IUCD is provided in the qualified medical officers. So no touch டெக்னிக்ஸ்னால் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். Speculum and bimanual examinations, sounding of uterus and placement. So இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஆன்சர் நம்மகிட்ட இப்படி தான் இருக்கணும். What is mean by no touch techniques அப்படின்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா ஐயூசிடி இன்சர்ஷனில் எந்த மாதிரி மெத்தட்ஸில் வந்து நீங்கள் வந்துட்டு இன்சர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ நம்ம சொல்கிற ஆன்சர் வந்து நோ டச் டெக்னிக்கில் இன்சர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். What is mean by no touch technique அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா speculum and bimanual examination, sounding of uterus and placement. இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நம்ம 2 மார்க்ஸ் கொடுத்துருவாங்க.